பாஜக உறுப்பினராக தமிழிசை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இணைந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜகவின் வளர்ச்சிக்காக பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டார். அடிமட்ட தொண்டரில் ஆரம்பித்து அவருடைய பணி தமிழக பாஜக மாநில தலைவராக உயர்த்தியது. இதனையடுத்து தமிழகத்தில் பாஜக எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் தமிழிசை களம் இறங்கினார். ஆனால் வெற்றி வாய்ப்பு தான் கிட்டாத நிலை ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் போட்டியிட்டார். திமுக வேட்பாளர் கனிமொழியிடம் தோல்வியை தழுவினார். இதனையடுத்து தமிழிசையை தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது பாஜக. தேசிய தலைமை மேலும் அவருடைய பணி சிறப்பாக அமையும் வகையில் அவருக்கு பாராட்டும் வகையில் கூடுதல் பொறுப்பாக புதுச்சேரி மாநிலத்தையும் கொடுத்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கும் வகையில் தனது தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில ஆளுநர் பதவியை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்துள்ளார். இவர் புதுவை தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கலாம் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.